பிதாக்களே, நீங்களும் உங்கள் பிள்ளைகளை கோபப்படுத்தாமல்,
பிதாக்களே பிதாக்களே நீங்களும் பிள்ளைகளை என்ன பண்ணாதீங்க, கோபப்படுத்தாதீங்க.
கர்த்தருக்கேற்ற சிட்சையிலும் போதனையிலும் அவர்களை வளர்ப்பீர்களாக.
சிட்சையிலையும் போதனையிலும் அவர்களை வளர்ப்பீர்களாக. பாருங்க, வேதம் சொல்லுது, பிதாக்களே உங்க பிள்ளைகளை என்ன பண்ணாதீங்க, கோபப்படுத்தாதீங்க. இன்னைக்கு சீக்கிரமா தான் பிள்ளைகளை கோபப்படுத்துறாங்க பெற்றோர். ஊர் பிள்ளைகள்லாம் அப்படியே செல்லக்குட்டி பிள்ளைக்குட்டி நல்லா இருக்கிறியாமா, இப்படி இருக்கிறியாமா, ஊர் பிள்ளைகள்லாம் அப்படியே தாங்குதான் தாங்குவாங்க. ஐயோ அவன் மாறிடுவா, யாராவது ஜோமான கூட்டு வந்தாங்கன்னா அவன் மாறிடுவா, உங்க குழந்தையா அப்படி இருக்காளா, ஜோமனுங்க மாறிடுவான்னு சொல்லுவாங்க. ஆனா சொந்த பிள்ளைக்காக அவ அப்படிதான் பண்ணுவா, அவ கேட்கவே மாட்டா அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைய குற்றப்படுத்தி, அந்த பிள்ளைய டார்கெட் பண்ணி, அந்த பிள்ளைய பழிக்கு பழி வாங்கி, அந்த பிள்ளை சொன்னா கேட்கணும், அவ நம்ம கீழ்ப்படியணும்னு சொல்லிட்டு அவங்கள கோவப்படுத்திட்டே இருக்கிறது. பிள்ளைகிட்ட அன்பு பேசாம நீ நிறைய பாருங்க, நான் சொல்றத உங்க சொல்றது என்னன்னா, பிள்ளைகிட்ட அன்பு செய்யாம ஊர்ல இருக்கிற பிள்ளைகளை நீ அன்பு செஞ்சு என்ன பிரயோஜனம்? நீங்க கிறிஸ்துவுடைய சாயலா இருக்கிற நீங்க உங்க சொந்த பிள்ளைய நேசிக்காம நீங்க உலகத்துல எந்த குழந்தை கொஞ்ச நாளும் உன் பிள்ளை சரியா வளர்த்தலைன்னா இன்னைக்கு உன் பிள்ளைகளை கோவப்படுத்துறது, உன் பிள்ளைகளை குறை சொல்றது, இன்னைக்கு நிறைய தாய்முடைய வேலை. ஐயோ என் பையன் சொன்னா கேட்கவே மாட்டான், அவன் கேட்காமையே போயிடுவான். என் பொண்ணு சொன்னா கேட்கவே மாட்டான், அவன் கேட்காமே போயிடுவான். ஏன்னா உன் பிள்ளைகளை கோவப்படுத்தி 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 ஒரு குறிப்பிட்ட தூரம் அவன் பிள்ளை தூரமா நிப்பான். எப்ப நிப்பா தெரியுமா? இப்ப ரீசெண்டா ஒரு வீடியோ போச்சு, அந்த வீடியோ சொல்லக்கூடாது நினைச்சேன், ஆனா சொல்ல தோணுது. ஒரு வாலிப பிள்ளை திருமணம் லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சிட்டா. போலீஸ் ஸ்டேஷன்ல அந்த பொண்ணு நிக்கிறான். இப்போ கல்யாணம் முடிச்சு அவ வேற ஒரு இதுல கல்யாணம் முடிச்சிட்டா, கல்யாணம் முடிச்சாச்சு. இப்போ அம்மா வந்து காலில் விழுகிறாங்க, ஐயா பொண்ணே தயவு செஞ்சு வந்துரு, அவங்க கூட போகாத சொல்லி கால் விழுகிறாங்க. ஒரு தாய் தான் பிள்ளையோட காலில் விழுந்து இறுதி கரையில, ஏன் கரையில, என்ன கரையில, இங்க எவ்வளவு கல் நெஞ்சம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க. சிறு வயதுல இருந்து திட்டி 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 பேசி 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 எரிச்சல் மூட்டி இப்படித்தான் நீ அப்படித்தான் சொல்லி சொல்லி அந்த பிள்ளைக்குள்ள வெறுப்புணர்வு தூண்டிடும். அப்ப டீனேஜ் வந்துட்டா அந்த பிள்ளைக்கு என்ன வரும் கோவம் வரும்னா, நீ என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன், என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன். இது ஒரு பாயிண்ட். இன்னொரு பாயிண்ட், சிறு வயதுலயே பிள்ளைகளை போட்டு ரொம்ப போட்டு மனசை போட்டு உடைக்கிறது, என்ன சொல்றது, காயப்படுத்துறது, குறை சொல்லிட்டே இருக்கிறது, அவங்கள கோவப்படுத்துறது, அவங்களுக்காக ஜெபிக்காம அவங்களை இப்படித்தான் நீ இப்படித்தான் இப்படித்தான்னு அவங்கள தீர்மானம் பண்றது. இது இப்படிப்பட்ட கேரக்டர் ரொம்ப ஒஸ்ட். என்னைக்கே தெரிஞ்சுக்கங்க, உங்க பிள்ளைகளை நீங்க கோவப்படுத்தக்கூடாது, உங்க பிள்ளைகளை ரொம்ப காயப்படுத்தக்கூடாது. நாளைக்கு நீங்க அன்பு செலுத்தாம போயிட்டீங்கன்னா நாளைக்கு வேற அன்பு அவங்க தேட ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க நண்பர்களோ, அவங்களோட ஸ்கூல்ல இருக்கிற காலேஜ் படிக்கிறவங்களோ, ஸ்கூல் படிக்கிற தம்பிமார்களோ, யாரோ ஒருத்தர் அன்பை தேட ஆரம்பிச்சிருவாங்க. என்ன காரணம்னா, பெற்றோரை நீங்க உங்க சொந்த பிள்ளைக்கு நீங்க அன்பு காமிக்காம, நீங்க சொல்லலாம் பெரம்பெடுக்கலன்னா பெரம்பெடுக்கலாம், அவனை பெரம்பெடுக்கல, என்னங்க பெரம்பெடுக்கணும்னு வேணாம் சொல்ல, பெரம்பெடு வேணாம் சொல்ல, அதை நேசிக்காம என்ன பெரம்பெடுத்து அந்த பிள்ளைகள் எப்படி எப்படி அன்பு, கிறிஸ்துவுடைய அன்பை எப்படி தெரிஞ்சுக்கொள்ள தெரிவாங்க? நீங்க உங்களுக்கு பெரிய வயதானாலும் அம்மா வீட்டுக்கு போகணும், எங்க அம்மா வீட்டுக்கு போகணும், எங்க அம்மா எங்க அம்மா எங்க அம்மான்னு சொல்லும் போது உங்க பிள்ளைகள் நாளைக்கு எங்க அம்மா வீட்டுக்கு சொல்றதுக்கு ஒரு காரியம் வேணும்ல, உங்க அப்பா வீட்டுக்கு போகணும் ஒரு காரியம் வேணும்ல. அதுக்கு என்ன காரியம் என்ன? பாசம் வேண்டும். உன் பிள்ளைகளை கோபப்படுத்தக்கூடாது. இன்னொரு விஷயம்னா, பிள்ளைகளை சிறு வயதுல இருந்து காயப்படுத்திட்டு அடிச்சுட்டு அவங்க குறை சொல்லிட்டே இருந்துட்டு பெருசானதுக்கு அப்புறம் அவங்கள்ட்ட அன்பு எதிர்பார்த்து ஒரு பிரயோஜனம் இல்லை. ஏன்னா அநேகருடைய பெற்றோர்மார் சொல்ற காரியம், என் பையனை நேசிக்கிறது எப்படி நேசிப்பான்? சிறு வயதுல போட்டு மொத்து மொத்துன்னு அடிச்சு போட்டு அடிச்சு அவனை போட்டு அவன் நோகடிச்சுட்டு அவன் பெருசானதுக்கு அப்புறம் அவன் என்ன பண்ணுவான், நீ உன்னை எல்லாம் நான் பார்க்கணுமா அப்படின்னு சொல்லி தாய் அப்பனா மதிக்க மாட்டான். நீ பாரு நான் வந்து அப்படின்னு சொல்லி இது பண்றது, என்ன பண்றது, பிளாக்மெயில் பண்றது. பிளாக்மெயில் என்னைக்குமே ஆகாது. தேவ ஜனத்தினுடைய முதல் அடிப்படையான விஷயம், இயேசு கிறிஸ்து எங்காவது பிளாக்மெயில் பண்ணியிருக்காரா? இதை செஞ்சா செஞ்சனா செய்வேன், பிளாக்மெயில் எதுவுமே செய்யலான்ற அப்படி சொன்னதே இல்லை. அவர் அன்பை வெளிப்படுத்தினார். தான் பிள்ளைகிட்ட ஆண்டவர் என்னைக்கு அன்பை தான் வெளிப்படுத்தார். அப்போ கிறிஸ்துவ பெற்றோர் நாங்கள் சொல்லுகிற கவனம், உன் பிள்ளைகள் வளரும் போதே உங்கள்ட்ட அன்பை காமி, நீ இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும்னு சொல்லி சொல்லி உன் பிள்ளைய நீ வளர்த்துறதெல்லாம் ஓகே தான். ஆனா அன்பை கொடுங்க, கோவப்படுத்தாதீங்க. என் பையன் சொன்னா கேட்கவே மாட்டான், அவன் கேட்காமயே போயிடுவான். என் பொண்ணு சொன்னா கேட்கவே மாட்டான், கேட்காம போயிடுவா. என் பையன் நல்ல பையன், என் பொண்ணு நல்ல புள்ள, எனக்கு கொடுத்தது கிஃப்ட், அவங்க விசேஷமானவங்கன்னு சொல்லி பாருங்க, அவங்க விசேஷமா மாறிடுவாங்க. அதுதான் விஷயம். உங்க பிள்ளைகளுக்காக உபவாசம் பண்ணி நீங்க ஜெபிக்காம உங்க பிள்ளை குறை சொல்லவே கூடாது. உங்க பிள்ளைகள் மாறல அப்படின்னா அது காரணம் பெற்றோரை நீங்க தான். நீங்க சாட்சி இல்லாதனாலதான் அவங்க பிள்ளைகளுக்கு கோபமா இருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட வயசு வரனா அவங்கள கண்டுக்காம போய் எத்தனை பிள்ளைகள் சொல்ற முதல் வார்த்தை, என் சிறு வயதுல நான் கவுன்சிலிங் ஒரு சில பிள்ளை குட்டி பிள்ளைகளாம் வருங்க. அப்போ அவங்க பெற்றோர் வந்து அவங்க உட்காந்துருப்பாங்க, ஜோமனை கூடுவாங்க. அப்போ அந்த பாப்பாட்ட கேட்டா, ஏமா எப்படிமா இருக்கிற அப்படின்னா, அந்த சின்ன வயசுல மன அழுத்தமா இருக்குமா, டிப்ரெஷனா இருக்குங்கிறான். என்னங்க டிப்ரெஷன் அப்படின்னா, திட்டிகிட்டே இருக்கிறாங்க, என்னை திட்டிகிட்டே இருக்கிறாங்க, வீட்டுல நிம்மதியா இருக்க முடிய மாட்டேங்குது. ஒரு குழந்தை வீட்டுல நிம்மதியா இருக்க முடியல, அது என்ன வாழ்க்கை, இது என்னடா வாழ்க்கைன்னு அந்த குழந்தை சொல்லுது. சின்ன குழந்தை சொல்லுது, என்ன வாழ்க்கைங்க இது, மன டிப்ரெஷனா இருக்குன்னு சொல்லுது அந்த குழந்தை சொல்லுது. அந்த குழந்தைக்கு ஏன் டிப்ரெஷன், என்ன காரணம்னா சொல்லுது, நிம்மதியா வீட்டுல இருக்க முடிய மாட்டேங்குது, அம்மா திட்டிகிட்டே இருக்கிறாங்க, அப்பா திட்டிட்டே இருக்கிறாங்க. நீங்க திட்டுனீங்கன்னா அந்த குழந்தைங்க எங்க போகும்? அது யாரோ ஒரு அன்பை தேட ஆரம்பிச்சிடும். நாளைக்கு யாரோ ஒருத்தர் நேசிக்கிறேன், உன்னை பாக்குறேன்னா ஐயோ அவனுக்காக உயிரை கொடுக்கிற பிள்ளை ரெடி ஆயிரும். உங்க பிள்ளை உங்க கையில் இருக்காது. இன்னைக்கு சரியா அன்புல காமிக்காம விட்டு நாளைக்கு பெருசா டீனேஜ் வந்ததுக்கு அப்புறம் ஐயோ என்னை கைவிட்டுட்டா, என் பேச்ச கேட்கல, அப்படி போயிட்டான்னு நீங்க சொல்றதுக்கு வாய்ப்பே இருக்காது. இன்னைக்கு உங்க அன்புங்கிற விதைய வைங்க, அன்புல காட்டுங்க. நீங்க அன்பை எதிர்பார்க்கறீங்களா பெற்றோரை? நீங்க வயதானதுக்கு அப்புறம் என் பிள்ளை பார்க்கணும்னு நினைக்கிற நீங்க உங்க பிள்ளை கிட்ட அன்பா நடந்துக்க, அன்பா பேசுங்க. நிறைய பெற்றோருடைய பிரச்சனைனா கோபப்படுத்துறது, கம்பேர் பண்றது, அவன் பிள்ளையை பாரு, இவன் பிள்ளையை பாரு, அப்புறம் எதுக்கு உனக்கு அவன் பிள்ளையை கொடுத்தாரு ஆண்டவரு?
எதுக்கு ஆண்டவர் பிள்ளை கொடுக்குறாரு? அந்த பிள்ளை எதுக்கு ஆண்டவர் கொடுக்குறாரு அப்படின்னா, நம்ம நம்பி கொடுத்திருக்கிறாரு, பரலோகத்தை கொண்டு போக கொடுத்திருக்காரு. அதை அன்போடு வளர்த்த வேண்டும். அது காரணம் பண்ணக்கூடாது. எல்லாம் என் பையனாலதான், என் பொண்ணாலதான் காரணம் பண்ணாதீங்க. அவனுக்காக ஜெபம் பண்ணுங்க. அவனுக்கு அப்படி இருக்கானா அவனுக்காக ஜெபிங்க, அவனுக்காக திறப்பில் இல்லைங்க. என்ன குறை எந்திரிச்சோன்னா திட்டுற பெற்ற மாதிரி தெரியும். எந்திரிச்சோன்னா பிள்ளைய பையனா இதை செய்ய மாட்டேன், அதை செய்ய மாட்டேன், இப்படி இருக்க மாட்டேன், அப்படி இதுல ரூல்ஸ் போடுறீங்களா? உங்களுக்கு ஆண்டவர் ரூல்ஸ் போட்டா நீங்க கேட்பீங்களா? உங்க பெற்றோர் நீங்க கேட்டதா சொன்னாலும் கேட்டிருக்கீங்களா? நீங்க செஞ்சிருக்கலாம், மாதிரி செஞ்சிருக்க மாட்டீங்க. ஆனா நீங்க செய்யாத உங்க பிள்ளை செய்ய நினைக்கிறீங்க. அது எப்படி செய்யும் அப்படின்னா, நம்ம செய்யும் போதுதான் பிள்ளைகள் செய்வாங்க. நம்ம பேசுகிற அந்த தன்மை தான், அன்பின் தன்மை தான். இப்ப நான் பொறுமை பேசும்போது நீங்க கேட்கும்போது எவ்வளவு இருக்குது, அதே சத்தமா பேசும்போது எப்படி இருக்குது அப்படின்னா, நம்ம கொடுக்குற அன்பை நேசிக்கிற, இந்தா தே வச்சுக்கோ அப்படின்னு சொல்றது எப்படி இருக்குது, இந்தாம்மா வச்சுக்கோமா அப்படின்னு சொல்றது எப்படி அப்படின்னு நம்ம பேசுகிற துணி, இந்த குரல்ல நமக்கு என்ன இருக்க வேண்டும்? அன்பு இருக்க வேண்டும். இன்னைக்கு அநேக பெற்றோர் நிலைமை அதுதான். பிள்ளைகளை நேசிப்பது இல்லை, கோவப்படுத்திட்டே இருக்கிறது, குறை சொல்லிட்டே இருக்கிறது, குறை சொல்லிக்கொண்டே இருக்கிறது. அதனாலதான் பிள்ளைகள் சிறு வயதிலேயே கேம் அடிக்ட் ஆகுறான், சிறு வயதிலேயே தவறான பழக்கத்துக்கு அடிமையாகிறான், ஏதோ உலக அன்பு தேடுகிறான். நீங்க பாருங்க, நான் என் சிறு வயதுல இருந்து என் வாழ்க்கையில என் தாய் சிறு வயதுல இருந்து 14-13 வயசுல இருந்து சொல்லுகிற என் தாய் அம்மா அப்பா கிட்ட நான் ஒண்ணும் மறைச்சதே இல்லை. உங்களுக்கு கேட்க ஆச்சரியமா இருக்குது. அப்பா அம்மா இது வரைக்கும் நான் மறைச்சதே இல்லை. அந்த அளவுக்கு என் தாய் அப்ப நடந்து கொண்டாங்க. நான் எதையும் மறைத்துக் கொள்ள 43 வயதாயிடுச்சு. இப்ப வரைக்கும் என் வாழ்க்கையில என் தாய்கிட்ட என் தகப்பனார் இல்லை, ஆனா என் தகப்பனார் சாதமே கண்ணா இருக்காங்க. அப்போ ஒரு சில விஷயங்களை பேசுற காரணம் என்னன்னா, அவங்க நடந்துக்கிற முறை. நம்ம இன்னைக்கு எனக்கு பாருங்க, என் பிள்ளை எனக்கு ஒண்ணுமே சொல்றது இல்லை. எத்தனை பெற்றோர் அப்படி இருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா எத்தனை பெற்றோர் அப்படி இருக்க தெரியுமா? என் பிள்ளை என்கிட்ட ஒண்ணு சொல்றேன், ஏன் சொல்லணும் உங்ககிட்ட? ஏன்னா நீங்க சிறு வயதுல இருந்து அன்பு காமிக்கல, அவங்ககிட்ட ஒரு நம்பிக்கையை ஒரு அன்பு காமிக்கல. எங்க அம்மா சொன்னா திட்டுவாங்க, எங்க அப்பா சொன்னா அடிப்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நீ கொண்டு வந்துட்டீங்க. அப்புறம் எப்படி உங்க பிள்ளை கேட்பா? தேவ ஜனமே, தேவ பிள்ளைகளை, கிறிஸ்துவுடைய அன்பு என்னன்னா, உங்க பிள்ளைகிட்ட 1000 குறை இருக்கும், நேசிச்சு பாருங்க, உட்கார்ந்து பேசி பாருங்க, பொறுமையா பேசி பாருங்க, கார்னர் பண்ணாதீங்க, குறை சொல்லாதீங்க, அவங்கள பொறுமையோடு பேசுங்க. அப்போ எங்க சொல்ற கேட்கறா, நீங்க கேட்டீங்களா? முதல்ல சொல்லி பாருங்க. 4 முறை, 5 முறை, 10 முறை, 100 முறை சொல்லுங்க. இயேசு கிறிஸ்து அப்படிதான் கிருபை தருகிறார். அதனால பெற்றோரை நீங்க கவனமா இருந்து உங்க பிள்ளைகள்கிட்ட அன்பை காண்பீங்க. இல்லைன்னா பிள்ளைகள் நம்ம கையில இருக்க மாட்டாங்க. நாளைக்கு உலகத்துக்குள்ளேயோ, உலகத்தினுடைய பாவங்களுக்குள்ளேயோ, உலகத்துடைய அன்புக்குள்ளேயோ, குடி போதைகளுக்குள்ளேயோ, தவறான பழக்கங்களுக்குள்ளோ அடிமையா இருப்பாங்க. அதனால சொல்லுகிற, உங்க பிள்ளைகிட்ட அன்புல இருங்க. ரெண்டு பேர் இருக்கிறீங்கன்னா, ரெண்டு பெற்றோர் இருக்கிறீங்கன்னா, அப்பாவா இருக்கிற அம்மா இருக்கிற ரெண்டு பிள்ளைகள் ஒரே மாதிரி பாருங்க. ரெண்டு பேரும் பிரிச்சு வைக்காதீங்க. நிறைய பெற்றோர் செய்யறவங்க பையன் எனக்கு பொண்ணு உனக்கு பிரிச்சு வைக்கிறது. இது எல்லாமே நாளைக்கு நம்மளுக்கு ஆசிரமத்துக்கு கொண்டு விட்டுரும். இந்த மாதிரி குழந்தைகளை என்ன பண்ணுவாங்க, பிரிச்சு வைக்கும் போது அப்பா பிரிச்சு பார்க்குற, நீ அம்மா வச்சு பாருங்க. இது மாதிரிதான் லாஸ்ட்ல பிரிஞ்சு வாழ்ற நிலைமை வந்துடால பெற்றோரை நீங்க ரொம்ப கவனமா இருங்க. புத்தி சொல்றதுக்கு நான் பெரிய ஆள் இல்லை, ஆனா சொல்லுங்க, வேதம் சொல்லுகிற உங்க குடும்ப உறவுகளில் ரொம்ப கவனமா இருங்க. உங்க பிள்ளைகளோடு நேரம் செலவழிங்க.
நிறைய பேர் ஜெபம் பண்ணிட்டே இருப்பான், குடும்ப ஜெபம் பண்ணிட்டே இருப்பான். எவ்வளவு ஜெபிக்கிறியோ அந்த அளவுக்கு குடும்ப உறவுகளோட பிள்ளைகளோட உட்கார்ந்து பேசணும், விளையாடணும். பிள்ளைகளோட விளையாடாம பிள்ளைக்கு வந்து மாறினா மாறாது. அதுக்கு அன்பை வெளிப்படுத்தணும். விளையாட உட்காந்து தாய் தகப்பன் உட்காந்து விளையாடணும், பேசணும், விளையாடணும். ஏ படிச்சியா, ஸ்கூல் போயிட்டு ஹோம்ஒர்க் எடுத்தியா, எப்ப பார்த்தாலும் சொன்னா டீச்சர் மாதிரியே பேசுனா அந்த குழந்தை என்ன பண்ணும்? எங்க போய் விளையாடும்? அது எது அதோட ஏப்ளஸ் எப்படி வெளிப்படுத்தும்? தன் உணர்வுகள் எப்படி வெளிப்படுத்தும்? ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ தன் பிள்ளைகள் சொல்றதை புரிஞ்சுக்கணும். முதல்ல வந்தோடனே இந்த ஸ்கூல் எப்படி போச்சு, எப்படி இருந்துச்சு அப்படி பேசி போகணும். வந்தோடனே வந்தியா, மூஞ்சி கழுவு போ, சாப்பிட்டியா, போய் போய் என்ன பண்ண, இப்போ ரோபோட் மாதிரி அவங்கள குழந்தை நடத்துறது, போய் படி, புக்கடு புக்கடு புக்கடு. அவங்கள ஒரு பொடி சுமக்கிற அவங்கள உருவாக்க கூடாது. ஒரு கழுதைகளை போல புக் எடுக்கிற ஒரு பொடி சுமக்களை உருவாக்க கூடாது. பிள்ளைகளை உறவுல, அன்பின் உறவுல நடத்த வேண்டும். தேவனே கரவாடுகளை மெதுவா நடத்துறத போல நடத்தும் போது நம்ம எவ்வளவு நடத்தணுங்க. நம்ம பிள்ளைகளை நேசிங்க. பிள்ளைகளை நேசிக்க ரொம்ப அவசியமான ஒரு தருணம். தேவ ஜனமே, தேவ பிள்ளைகளே, பெற்றோரா நீங்க உங்க பிள்ளைகள் மேல ரொம்ப கவனமா இருங்க. நீங்க புரிஞ்சுக்காம யார் புரிஞ்சுக்குவா? நாளைக்கு நம்ம பிள்ளைகள் இடறிப்பதற்கு நிறைய காரணம் இருக்கலாம். அதனால சொல்லுகிற இன்னைக்கு கவனமா இருங்க. பெற்றோரா பிதாக்களே, உங்க பிள்ளைகிட்ட ரொம்ப கடினம் நடந்துக்காதீங்க, ரொம்ப கோவப்படுத்தாதீங்க. அவட்ட பொறுமையா உட்கார்ந்து பேசுங்க, டைம் கொடுங்க, அவங்களோடு விளையாடுங்க, அவங்களோடு ஷேர் பண்ணுங்க, அவங்களோட உணர்வுகளை புரிஞ்சுக்குங்க. அவங்களுக்கு உணர்வு நிறைய ஆசைகள் வரும். நீங்க எப்படி டீனேஜ் வரும்போது எப்படி உணர்வுகள் வந்துச்சு அதெல்லாம் வரும். அவனுக்கு உணர்வு வரும், எப்படி வெளிப்படுறது தெரியாது. சொல்லிக் கொடுக்கணும் அவங்ககிட்ட உட்காந்து. அவன்கிட்ட வந்து இப்படி பண்ணா அப்படி பண்ணா சொன்னா அவன் எப்படி புரிஞ்சுக்குவான்? நீ கடந்து வந்த பாதையை அவனுக்கு சொல்லுங்க, இப்படிலாம் எனக்கு வந்துச்சுன்னு சொல்லி ஜாலியா பேசி பழகுங்க. ஒரு பேரண்ட்ஸ் வந்திருந்தாங்க, அந்த பிள்ளை அவ்வளோ ஹேப்பினஸ், அப்பா மடியில கோருது, அம்மா மடியில கோருது, ஜாலியா விளையாடுது. அப்ப பேசுவோம் சொல்லுது, எங்க அப்பா அம்மா அவ்வளவு ஜோலியா இருப்பாங்க, அவ்வளவு ஜாலியா இருப்பாங்க, எங்களோடு பேசுவாங்க, பழகுவாங்க. அந்த பிள்ளையோட சொல்றாங்க, எங்க அப்பா மாதிரி எங்க அம்மா மாதிரி எனக்கு கிடைக்குது, மாதிரி கிடைக்குது பாக்கியம் சொல்லுது பிள்ளை. அவ்வளவு விஷயம். அந்த பிள்ளை எப்படி படிச்சு தான் பிள்ளை அவங்க அம்மாவை பார்க்கும். இதுதான் விஷயம். தேவ ஜனமே, தேவ பிள்ளைகளை, அது கர்த்தரை விட்டு விலகாது, தேவ விட்டு விலகாது, தன் தாய் அப்பனை கனப்படுத்தும். அதான் சொல்லுகிறேன், நீங்களும் அப்படிதான். உங்க பெற்றோரா நீங்க, பிதாக்களா நீங்க, நானும் நீங்களும் என்ன செய்யணும்னா உங்க பிள்ளைகளுக்கு கோபம் மூட்டாதபடி இருங்க. தேவ ஜனமே, தேவ பிள்ளைகளை, இந்த ஒரு படகு, நோவா போன படகுல எப்படி ஒரு குடும்பம் போனாங்க, அது போலதான் பரலோகத்துக்கு போகணும். மனைவி விட்டுட்டு போக முடியாது, கணவன் விட்டு போக முடியாது, பிள்ளைகளை விட்டு போக முடியாது. எல்லாத்தோடு தான் குடும்பத்தோட உறவுகள் போகணும். நமக்கு ஒரு விஷயம் கிடைக்குதுன்னா நம்ம எல்லாரும் கொடுக்கணும்ல அன்பை. அதே போல இந்த பரலோக நித்தியத்துக்குள்ள குடும்பத்தோடு போகணுங்க. இன்னைக்கு நிறைய விஷயங்கள்ல இன்னைக்கு நிறைய உறவுகள் உடைஞ்சிருக்குது. இந்த செய்தி கேட்டுக்கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில குடும்ப உறவுகள்ல நீங்க இப்படிப்பட்ட நிலைமையில இருக்கிறீங்கன்னா என்னோடு இணைஞ்சுக்குங்க. குடும்ப உறவுல கணவன் மனைவி நல்ல ஐக்கியம் இல்லை, சமாதானம் இல்லை, என் பையன்கிட்ட பேசுறது இல்லை, என் பொண்ணுங்கிட்ட பேசுறது இல்லை. இன்னைக்கு இந்த மாதிரி நிறைய காரியங்களோடு உட்கார்ந்துருக்குல்ல, உங்களோடு தான் நான் பேசுகிறேன். இந்த செய்தியை கேட்கிற உங்களோடு தான் நான் பேசுகிறேன்.
குடும்ப உறவுல மனைவியோடு பேசி பல வருஷம் ஆச்சு. எனக்கு தெரியும், ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கவுன்சிலிங் பண்ண போயிருந்து ஜெபமான இடத்துல போயிருந்து வந்த போது அங்க அவங்க சொன்ன விஷயத்த சொல்லுகிறேன். அவங்க பக்கத்து வீட்டுல பெரிய கோடீஸ்வரங்க, பெரிய பெரிய பணக்காரங்க, பணம் பில்கேஸ் அளவுக்கு பணம், அந்த அளவுக்கு ஐஸ்வர்யம், அந்த ஈகோ கணவன் மனைவி உறவுக்குள்ள. அவர் என்ன பண்ணுவாருன்னா, மனைவி சம்பளம் வந்து சம்பளம் லேக்ஸ் கணக்கா, இவர் சம்பளம் லேக்ஸ் கணக்கா, ரெண்டு பேரும் ஈகோனால பேசிக்க மாட்டாங்க. ஒரு போஸ்ட்ல ஒரு லெட்டர்லயோ ஒரு போர்டுல எழுதி வச்சிருவார், இன்று நான் வெளியே போகிறேன் எழுதி வச்சிருவார். இன்னைக்கு இட்லி அந்த அம்மா எழுதி வைக்கும், 2 இட்லி இருக்கு சாப்பிட்டுக்கோன்னு எழுதி வைக்கும். இப்படியே போர்ட்லயே குடும்பம் நடத்துறாங்க. ஒரு நாள்ல ரொம்ப நேரம் அவர் வரல, போர்டுல எழுதுறதுக்கு ஆள் வரல, ஆள் வரல, இவர் வரல வரல வரலன்னு அந்த அம்மா வீட்டு ரூம் திறந்து பார்க்கல, உள்ளுக்குள்ள போக மாட்டேன், ஈகோ, நான் எதிர்ப்பு போவேன், அந்த ஆள் வரல இல்லை அப்படின்னு ஈகோ. இப்படியே போகும்போது ஒரு நாள் ஆகுது, ஸ்மெல் அடிக்குது, என்னமோ ஸ்மெல் அடிக்குது, 2 நாள் ஆகுது ஸ்மெல் அடிக்குது, திறந்து பார்த்தா உள்ள அவர் எப்போ இறந்துட்டார். அப்புறம் அழுது என்ன பிரயோஜனம்? தேவ ஜனமே, தேவ பிள்ளை, குடும்ப உறவுகள் ரொம்ப ரொம்ப அது விசேஷமானது. கர்த்தர் கொடுத்த குடும்பத்துக்கு கணக்கு சார் கணக்கு கேட்பாரு. நம்ம இடத்துல உன் மனைவிக்கா ஜெபம் பண்ணியா, கணவனுக்கா ஜெபம் பண்ணியான்னு கர்த்தர் கணக்கு கேட்பாரு. நீ உலகத்துல எல்லாத்தையும் நீ ஆதாரமே கொண்டாலும் உன் ஆத்மாவுக்கு நஷ்டம். உன் குடும்ப உறவுகள்ல, உன் பிள்ளைகளை, உன் சந்ததிகளை பரலோக ராஜ்யத்துக்கு கொண்டு போகணும். அப்ப குடும்ப உறவுகள் இப்படி இருந்தாதான் பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியும். அதனால ரொம்ப கவனமா இருங்க. என்னோட ஜெபம் பண்ணலாமா? எங்களோட ஜெபம் பண்ணுவீங்களா? பரிசுத்த நல்ல பிதாவே, இந்த மாலை வேளையில இந்த குடும்ப உறவுகளில யாரெல்லாம் உடைஞ்சிருக்காங்களோ, குடும்ப உறவுகளில யாரெல்லாம் ஆண்டவரை உடைந்து ஆண்டவரை கணவன் மனைவிகளை பேச முடியாம பேசாம ஆண்டவர் கசப்புனால வைரக்கத்தினால ஈகோனால பிரிஞ்சு நிற்கிறாங்களோ, பிள்ளைகள் ஆண்டவர் தாய் அப்பட பேசாம நிற்கிறாங்களோ, அந்த நிலைமைகள் எல்லாம் மாறுபடி செபிக்கிற ஆண்டவரே, இயேசுவின் நாமத்துல அந்த மாலை வேளையில நீர் உருவாக்கின குடும்பத்துக்குள்ள தேவையில்ல சத்துருவின் வல்லமைகள் அந்தகாரத்தின் கிரிகள் வராதபடி குடும்ப உறவுகளில் ஒரு அற்புதம் உண்டாகும்படி செபிக்கிறப்பா. ஒருத்தர் ஒருத்தர் பட்சிக்கவும் ஆண்டவரே, பட்சிக்கவும் ஒருத்தர் ஒருத்தர் ஆண்டவரே இன்னைக்கு அன்றைய குடும்பங்கள் காரணம் பண்றதா இருக்குதப்பா, அதெல்லாம் இல்லாதபடி குடும்ப உறவுகளுக்கு சமாதானத்தையும் கிருபை கட்டளையிடுவீராக. இந்த ஆன்லைன்ல யாரெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார்களோ அந்த குடும்ப உறவுகளுக்குள்ள சமாதானத்தையும் ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் பொறுமையும் தருவீராக. இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே இப்போது ஒரு சமாதானம் உண்டாகுவதாக, பிள்ளைகளுக்கு சமாதானம் உண்டாகுவதாக. நீங்க சொன்னீங்களே, நான் சமாதானத்தை விட்டு போகிறேன்னு சொன்னீங்களே, அந்த சமாதானத்தை கொடுத்துருங்கப்பா, நிம்மதி கொடுத்துருங்கப்பா, ஆரோக்கியத்தை கொடுத்துருங்கப்பா. நீங்க விரும்புற குடும்பமா இருக்கட்டும். ஏசு சாமி மூலம் பிதாவே, ஏசு கிறிஸ்து மூலம் நான் அனைவருக்காக ஜெபம் பண்ணுகிறேன். அற்புதங்களை செய்யுங்க, சமாதானத்தை கட்டளையிடுங்க. ஏசு சாமி மூலம் ஜெபம் பண்ணி ஜெயங்களுக்கு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Praise Lord, praise Lord.